Delhi Sengottai அருகே பத்து பேர் பலியாக காரணமான கார் வெடிப்பிற்கு காஷ்மீர் டாக்டர் உமர் முகமது மூளையாக செயல்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. காஷ்மீரின் புல்வாமாவை சேர்ந்த முப்பத்தி ஆறு வயதான டாக்டர் உமர் முகமது ஹரியானாவின் பரிதாபாத்தில் பணியாற்றி வந்துள்ளதும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. Delhi செங்கோட்டை அருகே பத்து பேர் பலியாக காரணமான கார் வெடிப்பிற்கு காஷ்மீர் டாக்டர் உமர் முகமது மூளையாக செயல்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களுடன் செய்தியாளர் மாணிக்கம் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் மாணிக்கம், விவரங்கள். Delhi செங்கோட்டை அருகே பத்து பேர் பலியாக காரணமான கார் வெடிப்பிற்கு காஷ்மீர் டாக்டர் உமர் முகமது மூளையாக செயல்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. ஹரியானாவின் பரிதாபாத்தில் உள்ள அல்ஃபலா மருத்துவக் கல்லூரியில் மருத்துவராக உமர் முகமது பணியாற்றி வந்துள்ளது என்றும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. Delhi செங்கோட்டை அருகே பத்து பேர் பலியாக காரணமாக கார் வெடிப்பிற்கு காஷ்மீர் டாக்டர் உமர் முகமது மூளையாக செயல்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். விவரங்களுடன் செய்தியாளர் மாணிக்கம் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் மாணிக்கம், இது குறித்தான தகவல்கள்.
நம் நாட்டினுடைய தலைநகர் Delhi யில நேற்று மாலை நடந்த கார் வெடி சம்பவம் என்பது, அந்த வெடிப்பு சம்பவத்திற்கான காரணம் என்பது ஒரு சதி செயலாக தற்பொழுது அதனுடைய உண்மை முகம் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. மேலும் இதனுடைய சதி செயல் பின்னணியில் யார் இருக்கிறார்கள் என்பதெல்லாம் தொடர்ந்து விசாரணைக்கு உட்பட்டு வரக்கூடிய சூழல்ல இந்த காரில் வெடித்திருக்கக்கூடிய ஐ டுவெண்டி காரில் பயணித்திருக்கக்கூடிய மருத்துவர் உமர் என்பவர் யார், அவர் குறித்தான விவரங்களும் தற்பொழுது வெளியாகி இருக்கின்றன. Delhi செங்கோட்டை அருகே பத்து பேர் பலியாக காரணமான அந்த கார் வெடிப்பிற்கு காஷ்மீர் டாக்டர் உமர் முகமது மூளையாக செயல்பட்டது தற்பொழுது விசாரணையில் அம்பலமாகி இருக்கிறது. காஷ்மீரினுடைய புல்வாமாவை சேர்ந்த முப்பத்தாறு வயதான டாக்டர் உமர் முகமது ஹரியானாவின் பரிதாபாத்தில் பணியாற்றி வந்திருக்கிறார். மேலும் ஹரியானாவுடைய பரிதா பரிதாபாத்தில் உள்ள அல் பலோ மருத்துவமனையில் மருத்துவக் கல்லூரியில் மருத்துவராகவும் உமர் முகமது பணியாற்றி வந்திருக்கிறார். டாக்டர் உமர் மற்றும் அவருடைய சகாக்கள் டாக்டர்கள் அதில் அகமது, முஜ்மில் ஷாகில், ஷாஹின் சாகித், அகமது முஹைதீன் இணைந்து தீவிரவாத சதித்திட்டத்தை தீட்டி வந்ததாக தெரிய வந்திருக்கிறது. டாக்டராக உயிரை காக்கக்கூடிய தொழிலை கற்றிருக்கக்கூடியவர்கள் உயிரை பறிக்கக்கூடிய நாசகர செயலுக்கான சதித்திட்டங்களில் ஈடுபட்டிருப்பதாக இந்த விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த நவம்பர் ஆறாம் தேதி காஷ்மீரின் அனந்த்நாக் மருத்துவமனையில பணியாற்றி வந்த அதில் அகமது முதலில் கைது செய்யப்பட்டார். அவரை தொடர்ந்து அவர் கொடுத்த தகவலின் அடிப்படையில மற்றொரு மருத்துவரான முஜமில் ஷாகில் அனந்த்நாக்கில் நவம்பர் பத்தாம் தேதி கைது செய்யப்படுகிறார். ஹரியானா, உத்தரப்பிரதேசம், குஜராத் மாநிலங்களில் மருத்துவர்கள் மருத்துவர்கள் அதில் அகமது, முஜமில் ஷாகில் சதி செயல்களை அரங்கேற்றுவதற்காக திட்டமிட்டிருந்திருக்கிறார்கள். தொடர்ந்து உளவுத்துறை கொடுத்திருக்கக்கூடிய எச்சரிக்கை அடிப்படையில பாகிஸ்தானை சேர்ந்த தீவிரவாத அமைப்புடன் இவர்களுக்கு தொடர்பு இருப்பது என்பதை கண்டறியப்பட்டு அதன் தொடர்ச்சியாக இவர்கள் அடுத்தடுத்து கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இந்த சூழலில் இவர்கள் அடுத்தடுத்து கைது செய்யப்பட்டதுல அதில் அகமது முதலில் கொடுத்த தகவல் அடிப்படையில பெண் மருத்துவரான ஷாகின் ஷாஹித் காஷ்மீரில் கைது செய்யப்படுகிறார். அவரை தொடர்ந்து இந்த விசாரணை விரிவடைகிறது. ஏனெனில் இது ஒரு பெரிய நாசகர செயல் திட்டமாகவும் நாடு முழுவதும் மிகப்பெரிய சதி செயலை செய்வதற்கு இவர்கள் திட்டமிட்டு வந்ததும் அம்பலமானதை தொடர்ந்து விசாரணையை புலனாய்வு அமைப்பினர் மிக வேகப்படுத்துகிறார்கள். அதனைத் தொடர்ந்து விசாரணை மிக வேகமாகவும் தீவிரமாக நடைபெற்று வரக்கூடிய சூழல்ல ஹரியானா மாநிலம் பரிதாபாத்தை முகாம் முகாமாக பயன்படுத்தி சதி செயல்களை அரங்கேற்றுவதற்காக இந்த டாக்டர்கள் திட்டமிட்டிருக்கிறார்கள் என்பதும் விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து கைதான டாக்டர்கள் கொடுத்த தகவலின் அடிப்படையில பரிதாபாத்தில் காஷ்மீர் போலீசார் சோதனை செய்ததன் அடிப்படையில இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோ அளவிலான வெடிப்பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. நாட்டினுடைய எல்லையினுடையாக ஊடுருவி வரக்கூடிய செயல்களில் இவர்கள் ஈடுபடுவார்கள் என்பதனால் அதனை கண்டறிந்து அது முழுமையாக பாதுகாப்பில் வைத்திருப்பதற்காக எல்லை பாதுகாப்பு படை, ராணுவம் உள்ளிட்ட பல்வேறு படைகளை பயன்படுத்தி இந்தியா பாதுகாத்து வரக்கூடிய சூழல்ல இவர்கள் இந்தியாவிற்குள்ளாக ஒரே இடத்தில் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோ என்ற அளவுல அது மூன்று மாநிலங்களில் இவர்கள் ஒவ்வொரு இடத்தை மையமாக வைத்து அவர்களுடைய அந்த வெடிப்பொருட்களை சேகரித்து அவர்கள் நாசகர சட்டத்துக்கு பயன்படுத்துவதற்கு எப்படி அதை அவர்களால் சேகரிக்க முடிந்தது என்பதும், அதே நேரத்தில் வெடிப்பொருட்களுடன் சுமார் இருபது டைமர்களும் ஏ கே ஃபார்ட்டி செவன் ரக துப்பாக்கிகளையும் அவர்களிடம் இருந்து பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் இவர்கள் கைகளுக்கு எப்படி வந்தது, எதன் வழியாக இவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள், எல்லையோரமாக பலத்த பாதுகாப்பு பணிகள் ஈடுபட்டிருக்கக்கூடிய சூழல்ல எந்த கடல் வழியாக உள்ளே வந்திருக்கிறார்களா அல்லது வேறேனும் நாசகர செயலை செய்வதற்கான உள்நாட்டுக்குள்ளாக இவர்கள் திரட்டிருக்கக்கூடிய வழிகள் இருக்கின்றன என்பதை தொடர்ந்து விசாரணை செய்து வந்த சூழல்ல பறிமுதல் செய்யப்பட்ட நிலையில் டாக்டர் உமர் தலைமறைவாகிற ஒரு நிகழ்வு ஏற்படுகிறது. அதனைத் தொடர்ந்து கூட்டாளிகள் கைதான நிலையில பரிதாபாத்திலிருந்து டாக்டர் உமர் தனியாக சதி செயலை அரங்கேற்றுவதற்காக திட்டமிட்டிருக்கிறார் என்ற ஒரு தகவலும் தெரிய வந்திருக்கிறது. அதன் மூலமாகத்தான் அவர் ஹரியானாவில் இருந்து ஐ டுவெண்டி கார் மூலமாக Delhi க்குள்ளாக நுழைந்திருக்கிறார். Delhi உள்ளே நுழைந்தவர் அமோனியம் நைட்ரேட் ஃபியூயல் ஆயிலை காரில் நிரப்பிக் கொண்டு Delhi சென்றதாகவும் அந்த இடத்துக்கு, அதாவது Delhi யினுடைய செங்கோட்டைக்கு வாயிலின் முதல் எண் ஒன்றின் முன்னாக அவர் வந்த பொழுது இதனை அவர் டெட்டனேட்டர் பயன்படுத்தி வெடிக்க வைத்திருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. அந்த சூழல்ல இவர் தனிப்பட்ட முறையில ஒரு கூட்டாக திட்டமிடப்பட்ட ஒரு சதி செயலை தங்களுடைய கூட்டாளிகள் அம்பலப்பட்டு காவல்துறையிடம் அதே போன்று புலனாய்வு அமைப்பிடம் மாட்டிக்கொண்டார்கள் என்ற தகவலை அறிந்ததும் நாசகர செயலை எப்ப எவ்வாறேனும் அரங்கேற்றிவிட வேண்டும் என்ற ஒரு கொடுமையான கொடூரமான எண்ணத்துடன் அவர் Delhi யில் உள்ளாக நுழைந்தது அம்பலமாக இருக்கிறது. அவர் வந்து வரும் எந்தெந்த வழியில் வந்திருக்கிறார் என்பதை சிசிடிவி மூலமாக புலனாய்வு அமைப்பினர் உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். மேலும் அந்த உமர் அவர் என்பவருடைய படங்கள் வெளியாக இருக்கிறது, அவருடைய கூட்டாளிகள் படங்கள் வெளியாக இருக்கின்றன. மருத்துவ மருத்துவம் பயின்று உயிரை காக்கக்கூடிய உன்னதமான தொழிலை பயின்று அவர்கள் ஒரு நாசகரமான ஒரு உயிரை பறிக்கக்கூடிய ஒரு பயங்கரவாத செயலில் ஈடுபடுவதற்கான ஒரு முகாமாக செயல்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் தொடர்ந்து இந்த நாசகர செயலுக்காக பயன்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய ஆயுதங்களாக இருக்கக்கூடிய வெடிபொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்ட போதிலும் டாக்டர் உமர் மட்டும் தப்பித்து ஹரியானாவில் இருந்து Delhi க்குள்ளாக நுழைந்திருக்கிறார். Delhi யில செங்கோட்டைக்கு அருகே இருக்கக்கூடிய பார்க்கிங் பகுதிகளில் நேற்று பிற்பகல் பிறகாக மூன்று பத்தொன்பது மணி அளவுல பார்க்கிங் உள்ளே நுழைந்த உமர் காரில் இருந்து ஒரு நொடி கூட கீழே இறங்காமல் உள்ளேயே இருந்திருக்கிறார். ஏறக்குறைய மூன்று மணி நேரத்திற்கு உள்ளேயே இருந்தது. அதன் பின்னராக அவருடைய ஐ டுவெண்டி காரை எடுத்துக்கொண்டு Delhi செங்கோட்டை வாயில் அருகே அவர் காரை கொண்டு வந்திருக்கிறார். மிகவும் பொறுமையான வேகத்தில் அவர் காரை ஓட்டி வந்ததாகவும், கூட்டம் அதிகமான மக்கள் அடர்த்தி மிகுந்த ஒரு பொது பகுதிக்குள்ளாக அவர் வந்ததுமே காரில் இருக்கக்கூடிய ஏஎம்என்ஓ என சொல்லக்கூடிய அமோனியம் நைட்ரேட் ஆயில் ஃபியூயலை அவர் வெடிக்க செய்வதற்கான நாசகரமான செயலில் ஈடுபட்டதாகவும் தகவல்கள் தெரிய வந்திருக்கிறது. கூட்டாளிகள் சிக்கிய நிலையில் தற்கொலைப்படையாக மாறி செங்கோட்டை அருகே காரை டாக்டர் உமர் வெடிக்க வைத்ததாகவும் விசாரணையில் தெரிய வந்ததாக தகவல் சொல்லப்படுகிறது. இன்னும் இவர்களுடைய நாசகர செயல்களுக்கு என்னென்ன திட்டங்கள் இருக்கின்றன என்பதை கண்டறிய தொடர்ச்சியான விசாரணை நடைபெற்று வருகிறது. அதே போன்று இந்த விவகாரம் தொடர்பான முழு உண்மைகளும் நாட்டு மக்களுக்கு தெரிய வைக்கப்படும் என உள்துறை அமைச்சர் அமித்ஷா நேற்றைய தினமே உத்தரவாதத்தையும் உறுதி அளித்திருக்கிறார். பிரதமர் மோடி இந்த விவகாரத்தை நேரடியாக கண்காணித்து வருகிறார். உள்துறை அமைச்சரிடம் அவரது தொடர்பான விவரங்களை கேட்டிருக்கிறார். நாடு முழுவதும் பாதுகாப்பு அம்சங்கள் வலுப்படுத்தப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த சூழல்ல நேற்று மாலை ஆறு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடத்தளவுல Delhi செங்கோட்டை வாயில் அருகே நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த கொடூர நாசகர செயல் என்பது ஒரு தகவலாக தெரிய வந்திருக்கிறது. இதுவரையிலும் அதனுடைய வெடி சம்பவம் என்பது ஒரு விபத்தா அல்லது இது ஒரு சதியலா என்பதை இரவு நேரம் முழுவதும் சோதனை செய்து வந்த நிலையில தற்பொழுது இவர்கள் ஒரு கெமிக்கலை பயன்படுத்தி வெடிக்க செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்ற கோணத்தில் தொடங்கிய இந்த புலனாய்வு தற்பொழுது அது உள்ளிருந்த மருத்துவர் உமர் அவர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்ட அவருடைய தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு சதி செயல் கூட்டத்தினுடைய ஒரு கூட்டாளி தானே ஒரு வெடி ஒரு தற்கொலை படையாக மாறி சூசைட் பாம்பராக மாறி இந்த நாசகர செயலில் ஈடுபடுவதற்காக ஹரியானாவிலிருந்து Delhi க்குள்ளாக அவர் நுழைந்திருக்கிறார் என்பது விசாரணையில் அம்பலமாக இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றன.
மாணிக்கம், முழு விவரங்களுக்கு நன்றி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.